வணக்கம், நான் உங்கள் தர்மபுரி அதியமான். ஒரு நகரப்பகுதியை ஒட்டி ஒரு பெரிய மைதானம். அந்த மைதானத்தை சுற்றி பல மக்கள் ஒன்று திரண்டு ஒரே ஆரவாரம், கைத்தட்டல், விசிலடித்துக் கொண்டிருந்தார்கள். என்ன என்று மைதானத்துக்குள் எட்டி பார்த்தால் ஒரு கோமாளி வேடிக்கை காட்டிக் கொண்டிருந்தார். அந்த கோமாளி சொன்னார், நான் இப்போது பன்றியை போல உங்களுக்கு கத்தி காட்டுகிறேன் என்று சொன்னார். உடனே ஒரு போர்வையை எடுத்து தன் மீது போர்த்தி கொண்டு யூப் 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 என்று கத்தினார். கூட்டம் ஆர்ப்பரித்தது, கைத்தட்டியது, அருமை என்றது. அந்த கூட்டத்தில் இருந்த வயதான முதியவர் சொன்னார், இது பன்றியைப் போல இவர் கத்தவில்லை, இவர் தவறாக கத்துகிறார் என்றார். உடனே கூட்டத்தில் இருந்தவர்கள் சொன்னார்கள், யோ பெருசு, எப்ப பார்த்தாலும் குறை சொல்றதுதான் உன்னுடைய வேலையா? வயதானாவே குறை சொல்லணுன்ற எண்ணம் வந்துருதா என்று அங்கு இருந்தவர்கள் சொன்னார்கள். அப்போது அந்த பெரியவர் சொன்னார், நாளை நான் பன்றியைப் போல கத்தி காட்டுகிறேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். அடுத்த நாள் அளவில்லா கூட்டம் எதிர்பார்ப்போடு காத்திருந்தது. அந்த கோமாளி மீண்டும் போர்வையை தன் தலையில் போர்த்தி கொண்டு யூப் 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 என்று சத்தம் போட்டார். கூட்டம் ஆர்ப்பரித்தது. அசல் பன்றிக்குட்டியே தோர்த்து விடும் போல் இருக்கிறதே, அவ்வளவு அழகாக கத்துகிறாரே என்று அங்கு இருந்தவர்களெல்லாம் பெருமை பொங்க பேசினார்கள். அப்போது அந்த பெரியவர் வந்தார். தானும் தன் தலையின் மீது ஒரு போர்வையை போர்த்தி கொண்டு யூக்கு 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 என்று கத்தினார். சுற்றி இருந்தவர்கள், பெரியவரே, மரியாதையாக போய்விடுங்கள், அவர் கத்துவதற்கும் நீங்கள் கத்துவதற்கும் எவ்வளவு வித்தியாசம் என்றனர். கோபமடைந்த அந்த பெரியவர் தான் போர்த்தி இருந்த போர்வையை தூக்கி எறிந்தார். இடுப்பிலே ஒரு பன்றிக்குட்டியை வைத்திருந்தார். நான் போலியாக கத்துகிறேனா என்று சொல்லிக்கொண்டே அந்த பன்றிக்குட்டியின் காதை ஒரு திருகு திருகினார். அது யூக்கு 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 என்று கத்தியது. அப்போது அந்த பெரியவர் சொன்னார், உண்மைக்கும் போலிகளுக்கும் வித்தியாசம் தெரியாத மக்கள் நீங்கள் என்று. அங்கு கூடியிருந்த அத்தனை மக்களும் தலைகுனிந்தனர். நாமும் பல நேரங்களில் எது உண்மை எது பொய் என்று அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பட்டினத்தார் பாடுகிறார், காய்ந்த பலாவிற் கனியுண்ண மாட்டாதே ஈச்சம் பழத்திற்கு இடர் உற்றவாறே என்று பாடுகிறார். அறிவிற்சிறந்த ஞானிகளை தொடர்பவர் சிலரே. ஆதிசங்கரரை தொடர்ந்தவர்கள் நான்கு பேர். கருணையே வடிவான இயேசுவின் சீடர்கள் பனிரெண்டு பேர். ராமகிருஷ்ண பரமஹம்சருடன் இருந்தவர் சிலரே. எனினும் இந்த குறைந்த எண்ணிக்கை கொண்டவர்களால்தான் அந்த மகான்களின் பெருமை உலகில் பரவியது. பரலோக ராஜ்யம் சமீபத்தில்தான் உள்ளது என்கிறார் கர்த்தர் இயேசு. திருந்துங்கள், திருந்துங்கள், இல்லையேல் இறுதி நாளில் நியாயம் தீர்க்கப்படுவீர்கள் என்றார் நபிகள் பெருமான். நாமும் போலிகளை போற்றுகிற பழக்கத்தையும் உண்மையை நிராகரிக்கிற பழக்கத்தையும் விட்டுவிட்டு எது உண்மை எது போலி என்பதை உணர்ந்து நடந்தால் இந்த நாள் இனிதிலும் இனிதாய் மாறும் என்பதில் ஐயமில்லை.
இதுவரைக்கும் anbe aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.